இதற்கு பிறகு அண்மையிலே ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாலே பார்த்தேன். நீங்கள் அவசியம் திருநெல்வேலிக்கு போனால் பக்கத்தில் இருக்கிற பாளையங்கோட்டைக்கு போக வேண்டும். எல்லாரும் சொல்வார் பாளையங்கோட்டை என்ற உடனே சிறை என்று சொல்வார். அந்த சிறைக்கு பக்கத்திலேயே தான் ஒரு கோயில் இருக்கிறது. அப்படி ஒரு கோயில் இருக்கிறது என்பதே ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு வரையில் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களில் பலருக்கு தெரியாது. ஒரு கோயில் இருந்தது தெரியாது. நல்ல வேளை அது கடலுக்குள் மூழ்கவில்லை, தரையிலே தான் இருந்தது. ஆச்சரியப்படத்தக்க வகையில் கிருஷ்ணன் கோயில் அது. பொதுவாக தமிழ்நாட்டில் சிவனுக்கு கோயில்கள் உண்டு, குன்றுதோறும் முருகனுக்கு கோயில்கள் உண்டு. இதை தவிர பிள்ளையார் கோயில் எல்லா இடங்களிலும் இருக்கும், அரச மரம் உட்பட. ஆனால் கிருஷ்ணனுக்கு கோயில் அநேகமாக அதிகமாக தேடி பார்க்க முடியாது. ராமனுக்கு ராமேஸ்வரம், கிருஷ்ணனுக்கு என்று ஒரு கோயில் இருக்கிறதா என்றால் அது பாளையங்கோட்டையிலே இருக்கிறது. மகாபாரதத்தை அடிப்படையாக வைத்து சிலைகளை எல்லாம் அந்த கோயிலிலே தான் வடித்திருக்கிறார்கள். என்ன காரணத்தாலோ இடைப்பட்ட காலத்தில் அந்த கோயில் பராமரிக்கப்படாமல் கைவிடப்பட்டு விளக்கும் ஏற்றப்படாமல் யாரும் உள்ளே போவது வருவது என்பதும் இல்லாமல் அதை பராமரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட அர்ச்சகர்களும் அந்த ஊரை விட்டே போய்விட்ட காரணத்தால் அவர்களுக்காக கட்டப்பட்ட சிறு வீடுகள் இருக்கிறது. அங்கும் மரங்கள், அரச மரம், ஆலமரம், முள்மரம் எல்லாம் முளைத்து கடைசியாக ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே அங்கே நிறைய பாம்புகள் குடியேறி அங்க பக்கத்தில் உள்ள கிராமங்களில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சங்கடமாக ஆகிவிட்டது என்று அவர்கள் மனு கொடுக்க, இவ்வளவு பாம்புகள் நிறைந்த அந்த முள் மரங்களும் மண்டிவிட்ட இந்த புதர் என்ன என்று பார்ப்பதற்கு அப்பொழுது அந்த மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக இருந்த பாஸ்கர தொண்டைமான் ஒரு அதிகாரி என்ற முறையில் பாம்பு தொல்லையை பார்ப்பதற்காக அடக்குவதற்கு என்ன வழி என்று பார்க்க போயிருக்கிறார். வேடிக்கையை பாருங்கள். போய் அங்கே போன பிறகுதான் அந்த முள் எல்லாம் கேட்டவுடன் அங்கிருந்த மூத்தவர் சொல்லிக்க, இது ஒன்றும் பெரிய புதர் அல்ல, இது கோயில், பராமரிப்பு இல்லாமல் மூடப்பட்டு விட்டது. எனவே அதில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் போனதால் இங்கே பாம்புகளும் நிறைய இருக்கிறது, சுத்தப்படுத்தினால் ரொம்ப நன்றாக ஆகிவிடும் என்றார். அவர் ஆட்சி தலைவராக இருந்த காரணத்தால் அதற்கு எடுத்து அந்த முள்ளையெல்லாம் வெட்டச் செய்து உள்ளே நுழைந்து பார்த்துவிட்டு அவர் தமிழ்நாட்டு பத்திரிகைகள் அத்தனையிலும் திருக்கோயில் கண்டேன் என்று அந்த கோயிலுக்குள்ளே என்ன இருக்கிறது என்று அவர் எழுத, அதற்கு பிறகு வந்த மாநில ஆட்சியாளர்கள் அதை புதுப்பிப்பதற்கு நிதி உதவி செய்ய இப்பொழுது அந்த கோயில் மனிதர்கள் அடிக்கடி போய் வருகிற கோயில்களாக திறக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு இருக்கிறது. ஆகவே இப்பொழுது பாம்பு பயம் இல்லாமல் நீங்கள் போகலாம், முள்ளும் இல்லை, எனவே உள்ளே நடக்கலாம். பாளையங்கோட்டையிலே போனால் அதை போய் பாருங்கள். அங்கு வைக்கப்பட்டுள்ள ஒரு சிலையில் ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாட்டு இளவரசியை இலங்கை நாட்டு இளவரசன் ஒருவன் தூக்கி கொண்டு ஓடுகிறான் குதிரையில். அவனை தமிழ்நாட்டு இளைஞன் துரத்தி கொண்டு போய் வேலால் குத்துகிறான்.
எனவே இலங்கை தமிழன் சண்டை இன்று வந்ததல்ல, ரொம்ப காலமாகவே நடந்திருக்கிறது. அது பாளையங்கோட்டையிலும் இருக்கிறது. இவன் குத்துகிறான், அவன் குதிரையிலிருந்து சரிகிறான், அந்த இளவரசி இவன் மீட்கிறான். இவைகள் அத்தனை வர்ணித்திருக்கிறான். இவன் வேலால் குத்துகிற இடத்திலிருந்து அந்த சிலையிலிருந்து ரத்தம் வடிகிறது, செந்நீர் ரத்தம் வடிகிறது. அந்த சதை குத்தப்பட்டால் காயப்பட்டு இப்படி விரியும் அல்லவா, சிவப்பாக அந்த காயம் பிரியப்படும், அதுவும் இருக்கிறது. நான் போய் விரலாலேயே தொட்டு பார்த்தேன். இது எதை பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, நம்மாலே ஏதாவது சாயம் பூசியிருக்காங்களா, இயற்கையான. அப்படி ஒரு கல்லை தேடி கண்டுபிடித்து அவன் சிலையை வடித்து இவன் குத்துகிற இடத்தில் ரத்தம் படுகிறார் போல ரத்தம் படியக்கூடிய ஒரு கல்லை மலைகள் பூராவிலும் தேடி கண்டெடுத்து அந்த சிலையை வடித்திருக்கிறான் என்று அந்த கோயிலை பற்றிய வரலாற்றை எழுதியவர் அங்கே கொடுத்தார். அதையும் பார்த்தேன். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் பார்க்கிற பொழுது அதில் உள்ள ஆச்சரியம், ஒரு கல்லை வைத்து அந்த கல்லில் இத்தனை வரலாற்றையும் சிலைகளையும் படைத்த கோபுரங்களை கட்டியவன். பிறகு பார்த்தால் தமிழ்நாடு முழுமையிலும் திருச்செந்தூர் கோயிலாகட்டும், தஞ்சை பெருவுடையார் கோயிலாகட்டும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், வரிசையாக நீங்கள் பார்த்து கொண்டே போனால் பழங்கால மன்னர்கள் சிலைகள், எல்லா சிலைகளும் இருக்கு. வீரனுடைய சிலை இருக்கிறது, நடன மணிகளுடைய சிலை இருக்கிறது, பல சிலைகள் இருக்கிறது. ஆனால் எந்த கோயிலிலும் எந்த நகரத்திலும் நீங்கள் பார்த்தால் சோழ பேரரசன், ராஜ சோழன், கரிகாலன் வரிசையாக பெயர்களை சொல்லுவேன் ஒழிய அவன் அரண்மனை இருந்த அடையாளத்தையும் காணோம், அந்த மன்னர்கள் மகாராணிகளுடைய சிலைகளையும் காணோம். பிற்காலத்தில் கட்டப்பட்ட திருமலை நாயக்கர் மட்டும்தான் சிலை வைத்திருக்கிறார். பிறகு ராஜராஜ சோழனுக்கு இப்பொழுதுதான் அண்மை காலத்தில் ஒரு 30 வருடங்களுக்கு முன்னால் மாநில அரசு ராஜராஜ சோழன் சிலையை செய்து வெளியில் முன்னால் ஒரு பூங்காவில் வைத்திருக்கிறார்கள். அதுவும் தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்குள் இல்லை. ராஜராஜ சோழனும் தனக்கு சிலை வடித்துக் கொள்ளவில்லை, பாண்டிய மன்னர்களும் தங்களுக்கு சிலை வடித்துக் கொள்ளவில்லை. மாமல்லபுரத்தில் அத்தனை சிலைகளை வடித்திருக்கிறானே, குகை கிளைகளையும் மரங்களையும் கலைகளையும் வைத்து, அங்கேயும் பல்லவ மன்னன் எவனும் தனக்கு சிலை வடிக்கவில்லை. அற்புதமான விண்ணை முட்டும் கோபுரங்களை படைக்கும் ஆற்றல் பெற்ற மன்னர்கள் தங்கள் சிலைகளை படைக்கவில்லை, நாட்டிற்கு சிலைகளை படைத்து வழங்கினார்கள். ஆனால் பின்னர் வந்த நம்மால் ஒரு கோபுரத்தை அல்ல, ஒரு சிறு பாலத்தை கூட உடையாமல் கட்டத் தெரியாது. ஆனால் நமக்கு உயிருள்ள போதே கட்டி திறக்காவிட்டால் உயிரே போகாது.
அந்த மன்னர்களுக்கெல்லாம் தங்களுக்கு சிலை வைக்க தெரியவில்லையா? தன்னை ஒரு காவலன் என்று மட்டுமே கருதினான், மக்களினுடைய தொண்டனாக மட்டுமே கருதினான். எனவே நான் அல்ல, நாட்டு மக்கள். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு என்பதை நடைமுறையில் வாழ்க்கையில் செய்து காட்டினான். இந்த கலைகளை போற்றினார்கள். அத்தகைய மன்னர்கள், அமைச்சர்களையும் மன்னர்களையும் கொண்ட நாடாக இது இருந்ததால் தான் உலக வரலாற்றில் அது இடம் பெற்றிருக்கிறது. இப்பொழுது அண்மை காலமாக நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு 2 இளைஞர்கள் உலகத்தையே சுற்றி வந்திருக்கிறார். அவர்களும் சில நூல்களை எழுதி கொண்டிருக்கிறார். அவர்கள் சில புதிய தகவல்களை சொன்ன போது ஆச்சரியமாக இருக்கிறது. லத்தீன் அமெரிக்க நாடுகளிலும் நம்முடைய தமிழர்கள் போய் குடியேறி வாழ்ந்த கோயில் கட்டிய ஆதாரங்கள் அவர்கள் கண்ணார கண்டு படம் எடுத்து வந்திருக்கிறார். உலகத்தில் இவன் மிதிக்காத இடமே இல்லை. இடைப்பட்ட காலத்தில் அனைத்தையும் இழந்து இந்த தான் இருக்கும் இடத்தையும் இழந்து விடுவானோ என்ற கவலையில் நாம் தாழ்ந்தும் இருக்கிறோம். ஆனால் விழித்துக் கொள்ள வேண்டிய கால கடமையும் நம்மை அழைக்கிறது. எனவே முழு நம்பிக்கையோடு இந்த கற்கள் சொல்லும் கதைகளை எல்லாம் நாம் கட்டாயம் கொஞ்சம் ஆழமாக நடுநிலையில் நின்று நம்முடைய முன்னோர்களுக்கு முன்னோடிகளுக்கு இத்தனை ஆற்றலும் அதுவும் இத்தனை வசதிகள் இல்லாத காலத்தில் இருந்திருக்கிறதே என்பதை பேராசிரியர் பெருமக்கள் தயவு செய்து கோபப்பட வேண்டாம், என்னையும் சேர்த்தே சொல்கிறேன். வள்ளுவ பெருந்தகை படித்த காலத்தில் இத்தனை அவர் காலத்தில் இன்றுள்ள பல்கலைக்கழகங்கள் இருந்தனவா? இவ்வளவு நூல்கள் இருந்தனவா? இந்த கட்டமைப்புகள் எதுவுமே இல்லாத காலத்தில் வள்ளுவர் இருந்த காலத்தில் என்ன இருந்திருக்கும்? கொஞ்சம் நெசவு தொழில் இருந்திருக்கும், கொஞ்சம் விவசாயம் இருந்திருக்கும், மக்கள் நல்லவர்களாக வாழ்ந்தார்கள். ஆனால் அவ்வளவு குறைவான மக்களும் இவ்வளவு வசதிகளும் இல்லாத காலத்தில் அந்த ஒரு மனிதன் எழுதிய 1330 அருங்குரட்பாக்களுக்கு அப்பால் 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் ஒன்று அதிகப்படுத்தியோ ஒன்றை எடுத்து விட்டோ சேர்க்கும் ஆற்றல் இந்த 1000 ஆண்டுகளில் ஒருவனுக்கு கூட வரவில்லையே, ஏன்? அவருக்கு எந்த பல்கலைக்கழகத்தில் என்ன சொன்னார்? எனவே அவற்றையெல்லாம் நாம் கொஞ்சம் ஆழமாக யோசிக்க வேண்டும். எனவே உய்த்து உணரும் உள்ளூர இயற்கை ஆற்றல் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. எனவேதான் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். இந்த மனிதனுக்குள்ள அறிவுகள் என்பது புத்தகங்கள் எத்தனை, பக்கங்கள் எத்தனை என்பது அல்ல. நீ எவ்வளவு அதனை கிரகித்துக் கொண்டாய், கிரகித்துக் கொண்டதை வைத்து கற்க, நிற்க, அதற்கு தக, இந்த மூன்று சொற்களில் நம்மை கட்டி வைத்த மாபெரும் அந்த வள்ளுவ பெருந்தகை காட்டியிருக்கிற பாதையில் வழுவாமல் போனால் இழந்ததையும் மீட்போம், புதியதையும் பெறுவோம். பாரதி கட்டளையிட்டதைப் போல வைய தலைமை கொள் என்று இந்த இளைஞர்களுக்கு ஆணையிட்டானே, அதுவும் நம் வாழ்நாளில் சாத்தியமாக முடியும். அத்தனை ஆற்றலையும் அடங்கியிருக்கிற இந்த பெரும் கதைகளையெல்லாம் உள்ளடக்கி சொல்லுவதற்கு கரையாத கல் நமக்கு நல்ல ஆதாரங்களை தந்திருக்கிறது. அவற்றை நாம் கற்று தேர்ந்து தமிழகத்தின் புதிய வரலாறு படைப்பதற்கு இந்த பழைய சாதனைகளை படிக்கற்களாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டு, நான் சொன்ன கதையும் சேர்த்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியோடு முடிக்கிறேன். வணக்கம்.